தமிழகத்துல 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கி இருக்க நிலையில தேர்தல் தேதிக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மக்கள் ஆவலோட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தோட துணை ஆணையர் பானு பிரகாஷ் வர பிப்ரவரி 11ஆம் தேதி தமிழகத்துக்கு வருகை தந்து மாநிலத்தோட தேர்தல் ஆயத்த பணிகள் மற்றும் சட்ட ஒழுங்கு நிலை குறித்து அதிகாரிகளோட விரிவான ஆலோசனை நடத்த இருக்காங்களாம். ஏற்கனவே இறுதி வாக்காளர் பட்டியலை தயாரிப்பு மற்றும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மூலம் முதல் கட்ட சரிபார்ப்பு பணிகள் தீவிரமா நடைபெற்று வருது. தேர்தல் ஆணையத்தோட இந்த தொடர் நகர்வுகள் மற்றும் கள ஆய்வுகளை கவனிக்கும் போது பிப்ரவரி மாத இறுதிக்குள்ள அல்லது மார்ச் முதல் வாரத்துல தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா தெரிய வருது. ஏப்ரல் மே மாதத்துல வாக்குப்பதிவு நடைபெறும்னு எதிர்பார்க்கப்படும் நிலையில தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வரும் முன்னாடியே அரசியல் கட்சிகள் தங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் தேர்தல் வியூகங்களை வகுக்கிறதுல மும்முரம் காட்டி வராங்க. புதிய வாக்காளர்கள் கோரிக்கை மற்றும் திருத்தப் பணிகள் முடிவடைஞ்சிருக்க நிலையில ஜனநாயக திருவிழாவுக்கு தமிழகம் தற்போது முழுமையா தயாராகி வராங்கன்னு கூட சொல்லலாம். இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.